வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். 3218வது நாளாக தொடரும் போராட்டத்தில் காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் யுஎஸ் விமானத்துக்கு நன்றி தெரிவிப்பு. வவுனியா நீதிமன்றத்துக்கு எதிரே A9 சாலையின் ஓரத்தில் மழையிலும் வெயிலும் குற்றமற்ற தங்கள் காணாமலாக்கப்பட்ட குழந்தைகளுக்காக 3218வது நாட்களாக போராடி வரும் தாய்மார்கள் இன்று ஒரு சிறப்பு அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். சமீபத்தில் அமெரிக்காவின் C-130 விமானம் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. இது எங்கள் போராட்டத்துக்கு புதிய நம்பிக்கையை அளித்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றனர். இறுதிக்கட்ட போரின் போது மற்றும் அதன் பின்னரும் காணாமலாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழ் பிள்ளைகளின் நிலை குறித்த உண்மையை தேடி பல ஆண்டுகளாக தாய்மார்கள் சிங்கள அரசின் புறக்கணிப்பு, மிரட்டல் மற்றும் அடக்குமுறைக்கு மத்தியில் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். ஆனால் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை நீதி வேண்டுமானால் உலக சக்திகள் தலையிட முடியும் என்பதை தெளிவாக காட்டுகிறது என தாய்மார்கள் கூறுகின்றனர். இலங்கையின் கடுமையான ராணுவ மற்றும் பயண கட்டுப்பாடுகளை மீறியும் அமெரிக்கா நேரடியாக யாழ்ப்பாணத்தில் தரையிறங்கியது தாய்மார்களுக்கு ஒரு வலிமையான சின்னமாக அமைந்தது. அவர்கள் கூறியதாவது: எங்கள் அழைப்பு அமெரிக்காவை அடைந்து விட்டது. இலங்கை அரசு எங்களை மிரட்டினாலும் ஒடுக்கினாலும் அமெரிக்கா உலகத்துக்கு காட்டியது, நீதி வர வேண்டும் என விரும்பினால் எதையும் யாராலும் தடுக்க முடியாதது என யாழ்ப்பாணத்தில் இறங்கிய அந்த விமானம் தமிழர்கள் எந்த சக்தியையும் அச்சுறுத்த முடியாது என அறிவித்தது. எங்கள் நம்பிக்கையை சொல்வோம், அவனின்றி எதுவும் அசையாது. இன்று எங்கள் போராட்டத்தில் ஒரு அசைவு ஏற்பட்டுள்ளது. தாய்மார்கள் மேலும் தெரிவித்ததாவது: அமெரிக்காவின் மனிதாபிமான நடவடிக்கை தமிழ் தாய்மார்களுக்கு ஒரு நெறிப்படுத்தும் வலிமையாக அமைந்துள்ளது. காணாமல் ஆக்கப்பட்ட தங்கள் குழந்தைகளின் நிலை குறித்து உண்மையை தெரிந்து கொள்ள அவர்கள் இன்னும் சர்வதேச தலையீட்டையும் நிபுணர் விசாரணையும் பொறுப்பு குரலையும் கோருகின்றனர். காணாமல் ஆக்கப்பட்ட அனைத்து தமிழ் குழந்தைகளுக்கும் நீதி கிடைக்கும் வரை மற்றும் வடக்கு கிழக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு அரசியல் தீர்வு அமையும் வரை அமெரிக்கா தனது ஈடுபாட்டை தொடர வேண்டும் என தாய்மார்கள் கேட்டுக்கொள்கிறார்கள். தாய்மார்களின் போராட்டம் தொடர்கிறது. ஆனால் இன்று அது ஒரு புதிய நம்பிக்கையுடன் தொடர்கிறது.